Hi, good evening friends. நம்மை விட எளியவர்களிடத்தில், அது எந்த விஷயத்தில் வேண்டுமானாலும் எளிமையாக இருக்கலாம், பணத்தில், உடல் வலிமையில், பதவியில், நம்மை விட கீழ் உள்ளவர்களிடத்தில் நாம் எந்த அளவு இரக்கத்தோடு, வாஞ்சையோடு, அன்போடு நடந்து கொள்கிறோமோ அதை வைத்துத்தான் நம் கேரக்டர், நம் குணநலன்கள் தீர்மானிக்கப்படுகிறது. எப்போவுமே நம்ம பெற்ற தாய் எப்போ ரொம்ப சந்தோஷப்படுவாங்க? என் பையன் ரொம்ப பணக்காரன், கோடி கோடியாக பணம் சேர்த்துட்டான் பில்லியன் கணக்கில் அப்படின்னு சொல்கிறப்ப சந்தோஷப்படுவாங்களா? இல்லை என் புள்ள வந்து ரொம்ப நல்லவன், நல்ல குணநலன்களின் உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்களால் பாராட்டப்படும் பொழுது சந்தோஷம் அடைவாங்களான்னு கேட்டால், வள்ளுவர் அழகாக அது ஒரு குறளில் சொல்கிறாரு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன் மகனை ஈன்ற பொழுது, தான் மகன் பிறந்த பொழுது அடைந்த மகிழ்ச்சியை விட தன் மகனை மற்றவர்கள் சான்றோன், நல்லவன், நல்ல குணநலன்களை உடையவன் என கேட்ட பொழுது மிக்க மகிழ்ச்சி அடைந்தாள் அந்த தாய். எப்போவுமே பணம் பணம் காசு சம்பாதிச்சிடலாங்க. நம்மள்கிட்ட பணம் காசுங்கிறது ஈஸியாக சம்பாதிக்க முடியக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம கேரக்டர், நம்ம குணநலன்கள் அதை வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய முடியாத ஒரு விஷயம். அது ஒரு ஃபவுண்டேஷன். எப்போவுமே நம்ம வந்து எப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறோம், நம்ம வளர்ப்பு முறை எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வருங்காலத்தில் நம்ம பற்றி இந்த சமூகம் பேசும். இந்த பையன் வளர்ப்பு முறையை பார்த்தீங்களா, இவங்களை உங்கள் அப்பா அம்மா ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க. இதை கேட்கும் பொழுது அந்த அந்த தாயை நான் அந்த குரலில் சொன்ன அந்த விஷயம் மாதிரி மிகவும் மகிழ்ச்சி அடைவாள். தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அடைகின்ற மகிழ்ச்சி வார்த்தைகளால் விவரிக்க இயலாதது. நான் இந்த கிராமப்புறங்களில் நான் கேட்டிருக்கேன், சின்ன குழந்தைங்கள் வந்து வீட்டில் வேலை செய்கிற நடவாள் இல்லை வீட்டில் வேலை செய்கின்ற எளிய ஆட்கள் அவர்களை கூப்பிடும்போது வாப்போன்னு கூப்பிட உரிமையில் அவங்களுக்கெல்லாம் மரியாதை தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. வயதிற்கு கண்டிப்பாக மரியாதை தர வேண்டும். இதை சொல்லி சொல்லி குழந்தைங்களை வளர்க்கணுங்க. எந்த விதமான பதவியில், பொருளில், எந்த விதத்தில் ஒரு ஆள் நம்மளை விட கீழே இருந்தாலும் அவங்க வயதிற்கு கொடுக்கக்கூடிய மரியாதையில் எந்தவித குறைவும் இருக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்கள்ட்ட சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு விஷயங்க. அந்த விஷயந்தான் ஒரு மனுஷனை கடைசி காலம் வரைக்கும் அந்த கேரக்டரை, அவனுடைய அந்த கேரக்டருங்கிற அந்த அஸ்திவாரத்தை உண்டாக்குது. அந்த அஸ்திவாரம் தான் அவன் எந்த அளவுக்கு வெற்றி அடைந்தாலும், அவன் எந்த உச்சத்துக்கு போனாலும் அந்த அஸ்திவாரம் தான் அவனை வந்து அடையாளப்படுத்துகிறது இந்த சமூகத்திற்கு. அவன் சம்பாதிக்கின்ற பொருள், பதவி, புகழ் அல்ல, அவனுடைய குணநலன்கள் தான் அவனை இந்த சமூகத்திற்கு அடையாளம் காட்டுகிறது. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.